ரைட், இன்றைக்கு வந்து மார்ச் மாதம் பதினேழாம் தேதி இலங்கையில பாடசாலை மாணவர்கள், அதாவது குறிப்பாக சாதாரண தர பரீட்சை எழுத காத்திருக்கும் மாணவர்களுக்கு எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை சொல்கிறோம். இன்றிலிருந்து அவங்களுக்கு பரீட்சை ஆரம்பமாக போகிறது. நேர காலத்தோட பரீட்சை மண்டபத்துக்கு போங்க. இவ்வளவு காலம் படி படின்னு படிச்சிருப்பாங்க, என்ன தூக்கம் இல்லாம படிச்சிருப்பாங்க, கண்முழிச்சு.
ம் ஆனா நேற்று தூங்கி இருக்க வேணும் கட்டாயமாக. அப்பதான் இன்றைக்கு நீங்க வடிவா எக்ஸாம்ல வந்து கேட்கிற கேள்வி, கேட்கப்பட்டிருக்கிற கேள்விகளுக்கு பதில் எழுத முடியும்.
ம்
இப்ப நேற்றும் படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லி தூங்காம படிச்சிருந்தீங்கன்னா நீங்க சில வேளைகளில் தூக்கம் வர பார்க்கும். அதான் பொதுவாக பரீட்சைக்கு தயாராகின்ற நேரத்தில் இந்த முதல் நாள் படிக்கிறது, அன்றைக்கு பரீட்சை அன்றைக்கு விடியெழும்பி படிக்கிறது, அந்த மாதிரி வேலைகளை தவிர்த்து முன்கூட்டியே முதல்லே வந்து தயார்படுத்தலில் இருக்க வேண்டும் அப்படின்றது பொதுவாக ஒரு இந்த படிப்பு சம்பந்த விஷயங்களை பற்றி பேசும்போது வழங்கப்படுற ஆலோசனையா இருக்கு.
ம்
ம்
சரி, கண்டிப்பாக. எனவே மீண்டும் மீண்டும் எங்களது நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் தம்பி தங்கையர்களுக்கு.
எப்படியோ அப்படி சொல்லி இப்படி சொல்லி சரி வராது, அந்த நாளைக்கு போக போகுது, போய் மீட்டுட்டு வர போகுதுன்னுலாம் சொல்லி சொல்லி கடைசியில் ஒரு மாதிரி ராக்கெட் போய் சேர்ந்துட்டுது விண்வெளிக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், விண்வெளிக்கு போயாச்சு. சுனிதா வில்லியம்ஸ் வர போறாங்க. அவன் மகிழ்ச்சியை பாத்தீங்களா எப்படி அப்ப போய் சேர்ந்தோன்னு ஒரு சிறிய காணொளி ஒன்றை வெளியிட்டு இருந்தாங்க.
ஓப்பா, ரெண்டு பேரும் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோ ரெண்டு பேருமே உம் இவர்கள் போனதும் இங்கிருந்து ஒரு குழு போனது, அதாவது பூமியிலிருந்து போனதும் அவர்கள் அவர்களை வரவேற்று ஆற தழுவ கட்டி அணைத்தென மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டதை அவதானிக்க முடிந்தது.
ம் ம்
இவர்களை ரெண்டு பேரையும் மீட்டுட்டு வர்றதுக்காக இந்த குழு அங்கே அனுப்பப்பட்டிருக்கிறது நாசாவினால். இதற்காக இலோன் மஸ்க் முழுமையான தன்னுடைய பங்களிப்பை வழங்கியிருக்கிறார். ஆகவே அவர்கள் பத்திரமாக பூமியை வந்தடைய என முழு உலகமும் சேர்ந்து பிரார்த்திக்கிறது.
ம் ஆமாம் ஆமாம், சந்தோஷம் தானே, மகிழ்ச்சி தானே. என்ன நானும் அந்த செய்தியை நேற்றைய தினம் கேள்விப்பட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்த்தோன்னா மனசுல ஒரு அப்படி ஒரு சந்தோஷம்.
உம்
நாங்களும் எங்க நிகழ்ச்சியில எவ்வளவு நாளா சொல்லிக்கொண்டே இருக்கோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களுக்கு மேலாக ம் போயிட்டு பத்து நாள்ல வருவாங்கன்னு போனார்கள்.
உம் ஆனா தொடர் அந்த இயந்திர கோளாறு அந்த இந்த பிரச்சனை காரணமாக தான் வர முடியாமல் போனது.
ம்
நீங்க சொல்றதை பார்த்தா அந்த சரியா அந்த ஒன்பது என்று சொல்லும் போது, ஒன்பது மாதங்கள் என்று சொல்லும் போது கடந்த வருஷம் ஜூன் மாதம் என்ன போனார்கள்.
ஆமா ஆமா,
போய் இவ்வளவு காலம் மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகுதான் பூமிக்கு திரும்புறதுக்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கு இப்ப. ஆகவே நாங்கள் நாங்களும் சேர்ந்து பிரார்த்திக்கிறோம் என்ன எல்லாம் சரியா நடக்கணும் என்று.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படியே ஒரு ஒரு போட்டோவை பார்க்கும்போது மனசுக்கு நிம்மதி ஏற்பட்டது.
ம்
அந்த போட்டோ பற்றி நாங்கள் பேசணும் இப்ப என்ன.
ஆமாம் ஆமாம். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் அவர் வந்து கடந்த கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலாக மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகிறார். இப்பவும் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அவரை பற்றி பல்வேறுபட்ட பொய்யான செய்திகள் எல்லாம் வந்தது.
ம் அதாவது பொய்யன்னா இப்படி தானே, மருத்துவமனையில் இருக்கிறார், நீ ஒவ்வொரு சந்தர்ப்பங்களில் வர்ற தகவல்கள் சில நேரங்களில் உண்மையா இருக்கலாம், உம் சில நேரங்களில் பொய்யாவும் வரலாம்.
இறந்து விட்டார் கூட சொல்லியிருந்தார்கள். ம் வத்திக்கான் அதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நேற்றைய தினமும் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறது. மருத்துவமனை, பிரத்யேகமாக மருத்துவமனை ஆலயத்தில் சக்கர நாற்காலியில் இருந்து அவர் பிரார்த்தனைகளில் ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருந்த அந்த புகைப்படம்.
உண்மை உண்மையிலே அவருடைய உடல்நிலை சிக்கலுக்குள்ளானதுதான். ஏனென்றால் நுரையீரல் தொற்று, சுவாச குழாய் பாதிப்பு, இந்த மாதிரியான சிக்கல்கள் அவருக்கு வந்ததுதான்.
ம்
ஆனால் பாதுகாப்பாக இருக்கிறார், ஆரோக்கியமாக இப்ப இருக்கிறார், வளமைக்கு திரும்பி இருக்கிறார்.
ம்
வயது எண்பத்தெட்டு ஆகிறது என வயது மூப்பு காரணமாகவும் இவ்வாறு நோய்கள் வர பார்க்கும். எப்படியோ அவர் நலமாக இருக்க வேண்டும். இவர் இவ்வாறு நலன் பெறுகின்ற போது ஒரு விஷயத்தை அவர் சொல்றார். தனக்காக பிரார்த்தனை செய்தவர்களை பற்றியெல்லாம் ஞாபகப்படுத்துறார்.
ஆமாம், பாதிக்கப்பட்ட போரால் குறிப்பாக பாதிக்கப்பட்ட நாடுகளிலிருந்து குழந்தைகள் பலர் மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க.
ம்
அவங்க பிரார்த்தனைகளில் ஈடுபட்டதாக சொல்லியிருந்தார் குழந்தைகள். எனவே அந்த குழந்தைகளை அவர் நேசிப்பதாகவும் உங்களை சந்திக்க எப்போதும் காத்திருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருந்தார் நவா.
ம் முதல்ல நம்ம அந்த அந்த உணர்வுபூர்வமான வார்த்தைகள் என்ன, அந்த மனசுக்குள்ள ஏற்படுற ஒரு விதமான ஒரு பாருங்க, எனக்காக அப்படி பிரார்த்தனை செய்கிறாங்களேன்னு சொல்லி ஒரு ஏற்படுற ஒரு விதமான ஒரு என்ன அந்த அந்த மனசுக்குள்ள ஏற்படுற மகிழ்ச்சியினுடைய வெளிப்பாடு.
ம், குழந்தைகளுக்கு. ம். ஓ. ம்.
டெஸ்லா வாகனம் ஒன்று ரோட்ல வந்து நிக்குதுன்னா நீங்க என்ன செய்வீங்க? தொட்டு பார்ப்பீங்களா இல்லையா?
<laughs> தொடமாட்டேன், ஓடிடுவேன் ஓடிடுவேன்.
தொட மாட்டீங்களா? என்ன சொல்றீங்க? ஒரு டெஸ்லா வாகனம் ஒன்று நிக்குது, அதுவும் டெஸ்லானோட லேட்டஸ்டான ஒரு மாடல் நிக்குதுன்னு வாங்களேன், தொட மாட்டீங்களா?
ஓ ஓ, நான் தொட மாட்டேன். ம் ம்.
அப்ப என்ன செய்வீங்க? வாங்க பாப்பீங்களா?
வா, இப்ப அதானே வாரீங்க போயிட்டு. ஏன் தொட்டெல்லாம் பார்க்கணும்? அதுக்கு பதினெண்டு போட்டோ எடுக்கணும். வேண்ட வேண்டியா என்னவா?
அதனால இப்ப என்னன்னா, அமெரிக்கால ஒரு ஒரு ரோட்ல ஒரு வாகனம் நின்றுருக்கு.
ம்.
டெஸ்லாவினுடைய ஒரு தயாரிப்பு ஒன்று நின்றுருக்கு. மின்சாரத்தில் இயங்குற ஒரு வாகனம் ஒன்று, நல்ல ஒரு ஒரு ட்ரக் ஒன்றா புதுசாக வந்தது.
யாரோ ஒரு சிங்கக்குட்டி போய் தொட்டு பார்த்துருக்காரோ?
தொட்டு பார்த்துட்டு கொஞ்சம் தூசா இருந்திருக்கு. அதுல தூசுல அப்படி ஒரு அடையாளத்தை வரைஞ்சிருக்கிறார். அது பெரிய கேஸ் ஆயிடுது. அது என்ன அடையாளம் என்று நாங்கள் சொல்லல, அதை வரைஞ்சிருக்கிறார். அது ஒரு கேஸ் ஆயிடுது. என்னன்னு சொன்னா அந்த வரைந்தவரை கைது செய்திருக்கிறாங்க. அது பிறகு அந்த கைது செய்யப்பட்டவர் சார்பாக நீதிமன்றத்துல வாதாடிய வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறார், இவர் அந்த வாகனத்துக்கு எந்த சேதமும் விளைவிக்கவில்லை, இவரானார் வரைஞ்சிருக்கார்.
ம்ஹும். ஓ, சும்மா ஒரு ஒரு இதை வரைஞ்சிருக்காரு தானே.
இதால வாகனத்துக்கு ஏதாவது பாதிப்பா, பெயிண்ட் ஏதாவது போயிருக்கா, சுரண்டு பட்டிருக்கா, அடிபட்டிருக்கா, எழிஞ்சிருக்கா, வளைஞ்சிருக்கா, ஏதாவது கேட்டிருக்கா?
ம். இல்லை தானே. ம். ஆ.
இல்லையே, தூசுல வரைஞ்சிருக்கிறார். இது ஒரு பெரிய பிரச்சனையா மாத்தலாமா?
ம். ம்.
அதனால மன்னிப்பு கேட்க மாட்டார் என்னுடைய கட்சிக்காரர் என்று சொல்லியிருக்கிறார்.
அப்படின்னு சொல்லி வாதாடு. சூப்பர் என்ன, சூப்பர் என்ன, சூப்பர் என்ன, சூப்பர் என்ன.
ஓகே ஓகே ஓகே.